வணக்கம். புது வருஷ பிறப்பை முன்னிட்டு 2026க்காக கஸ்டமருக்கு கீ செயின், பேக், கேலண்டர் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து கீ செயின் வந்திருக்கு நமக்கு. நாளைக்கு முதல் இன்ஸ்டாலேஷன் பண்ணுற கஸ்டமருக்கு கீ செயின் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. கேலண்டர், பேக் இன்னும் 1 ஆர் 2 டேஸில் வந்துடும் நமக்கு கைக்கு. இப்போ நம்ம புது கஸ்டமர் பண்ணுற இடத்துல பழைய கஸ்டமர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அப்படியே கொடுத்துடலாம் ஒரு கீ செயின் எல்லாருக்குமே. நம்ம ஆல்ரெடி MPPT கண்ட்ரோலரில் VFD drive வச்சோம் அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு வந்து நம்ம பூட்டு போட்டு சாவி கையில் ரெகுலராக எல்லா கஸ்டமருக்குமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஏன்னா சேஃப்டி கிடையாது, அது பூட்டு வாங்கி போட மறந்துடுறாங்க, வழியில் போகிறவங்க வரவங்க ஆன் பண்ணுறது, இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்கும். அதனால் கீ செயின் பூட்டு போட்டு கொடுத்துட்ருந்தோம். இப்போ கீ செயினும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். நியூ இயரை முன்னிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்துருச்சு. சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம். நாராயணா சோலார்னு போட்டு பேக் சைடில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் நம்ம கடை இருக்கிற நம்ம ஊர் பேர் தருமபுரி டிஸ்ட்ரிக்கு, இது மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நாளையிலேருந்து கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குது கஸ்டமர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃபுல்லாகவே கிச்சன் தான்.